வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனால் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
chithirai நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சிறந்த தெய்வ பக்தி கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆன்மீக தெய்வ காரியங்களில் அதிக ஆர்வம் காட்டிக்கிட்டு வருவாங்க. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் என்பதனால இவங்களுக்கு அதிக முன்கோபம்ங்கிறது வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விஷயங்கள்லையுமே ரொம்பவுமே சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுனாலும் கூட இவங்க டக்குன்னு எடுக்கிற திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அழகிய தோற்றத்தை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே ஒழுக்கமான நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். பிறருக்கு கொடுத்தும் உதவும் தாராள மனப்பான்மை கொண்ட நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் சரி இவங்களோட கொள்கையை விட்டு கொடுக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதே போல எந்த ஒரு காரியத்திலையும் காலம் தாமதமின்றி அந்த செயலை பார்த்தீங்கன்னா உடனடியாக செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அறிவியல் மற்றும் கலைத்துறையில மிகுந்த ஆர்வம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா ரிசர்ச் சார்ந்த விஷயங்கள அதிக ஆர்வம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பிளானிங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் விஷயங்களை நிறையாக சிந்திக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். நல்ல அறிவு உள்ள நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இவங்களோட பலவீனத்தை மறைத்து இவங்க நிறைய விஷயங்கள்ல செஞ்சுக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். சிறந்த கல்வி அறிவு பெற்ற நபர்களாக இருப்பாங்க. இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்பந்தமே இருக்காதுன்னு சொல்லலாம். அறிவியல் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் இருக்கும். வாஸ்து நிபுணர், ஃபேஷன் டிசைனர், புகைப்பட கலைஞர், கிராஃபிக் டிசைனிங் போன்ற துறைகளில் இவங்க பெரிய நபர்களாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவம் தொடர்பான துறையிலையும் இவங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே நடக்கும் சொல்லலாம். இவங்க எந்த ஒரு துறையை எடுத்து செஞ்சாலும் சரி அதுல சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதே போல இவங்க எந்த ஒரு துறையில இருந்தாலும் அதுல முதலிடம் பிடிக்கிறதுக்கு அதிக நாட்டம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. படித்த படிப்புக்கும் பார்க்கிற வேலைக்கும் சம்பந்தம் இருக்காம இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பலரை நிர்வாக திறமையாக இவங்க கவரக்கூடிய அமைப்புங்கிறது கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற ஆள் மனதுல இவங்களுக்கு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இவங்க வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கண்டிப்பாகவே சாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்களை அதிகம் பற்றுள்ள நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க.
அதே போல மற்றவங்க இவங்களை போற்றி புகழக்கூடிய வாழ்க்கை அமைப்பு இவங்களுக்கு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். இந்த chithirai நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான குடும்ப அமைப்புங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். மனைவின் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. மனைவின் பேச்சுக்கு மரியாதை கொடுக்கிற நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பரம்பரை கௌரவத்தை என்னைக்குமே இவங்க விட்டே கொடுக்க மாட்டாங்க. அது மீது அதிகம் நாட்டம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. சிறு வயதிலிருந்து கஷ்டம் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல இந்த chithirai நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறிய விபத்துகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டாகும் சொல்லலாம். கெட்ட சவகாசங்கள் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இவங்க பாத்தீங்கன்னா வளர வளர இவங்களுக்கு வாழ்க்கையில ராஜபோக வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாகவே கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உயரத்தை அடையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் சொல்லலாம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா சிறுநீரக பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கர்ப்பப்பை, சிறுநீரக குழாய் போன்றவற்றில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ரத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுறதுக்கும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டதால் இவங்களுக்கு வேகம் என்பது இவங்க கூடயே பிறந்ததாக இருக்கும்னு சொல்லலாம். குறிப்பா இந்த chithirai natchathiram பார்த்தீங்கன்னா முதல் 2 பாதங்கள் புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசியிலையும், அடுத்த 2 பாதங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலா ராசியிலையும் அமைந்திருக்கு. இந்த chithirai நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே தைரியசாலியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட பேச்சாற்றல் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். சொல்ல வந்த விஷயங்களை தெளிவாகவும் அழுத்தமாகவும் சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பெற்றோர்கள் மீது அதிக மரியாதை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. அதே போல முன்கோவியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மற்றவங்களுக்கு உதவும் குணமும் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதே போல இந்த chithirai நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா லட்சியம் படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக பேசும் தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. பிள்ளைகளின் மீது அதிகம் அன்பு காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கற்பனை திறன் நிறைந்தவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். சமூகத்துல உயர்ந்த அந்தஸ்து பெற்றவங்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. செல்வந்தராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல குடும்பம்ங்கிறது கண்டிப்பாகவே இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். சாதுரியமாக பேசி காரியத்தை சாதிச்சுக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். புது புது ஆடைகளையும் ஆபரணங்களையும் விரும்பக்கூடிய நபர்களாக இந்த chithirai நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. குறிப்பா இந்த chithirai நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கையில நடந்த பழைய கசப்பான சம்பவங்களை நினைத்து நினைத்து கவலைப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். chithirai natchathiram முதல் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா சூரியன் இதன் அதிபதியாக வருவாரு. படித்த படிப்புக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இவங்க வேலை செய்ய மாட்டாங்க. நண்பர்கள் வட்டங்கிறது இவங்களுக்கு குறைவாக தான் இருந்துகிட்டு வரும். எதையும் சாதுரியமாக பேசி சமாளிக்கிற திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். தன்னம்பிக்கையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சுய கௌரவத்தை என்னைக்குமே இவங்க விட்டே கொடுக்க மாட்டாங்க. பிடிவாத குணம் படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட பிடிவாத குணம்னால இவங்க நிறைய சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா குடும்ப நபர்களின் எதிர்காலத்துக்காக நிறைய விஷயங்களை சிந்திச்சு செயலாற்றுவாங்கன்னு சொல்லலாம். தன்னோட அம்மா மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க.
chithirai natchathiram 2ஆம் பாதத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா புதனை அதிபதியாக கொண்ட நபர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்திலையும் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். உடல் நலத்தின் மீது அதிக அக்கறை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த chithirai natchathiram 2ஆம் பாதத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா நகைச்சுவை உணர்வு கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எதையுமே தெளிவாக ஆக்கப்பூர்வமாக பேசும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். தன்னால எதைய முடியுமோ அதை மட்டும் செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதிக நண்பர்களை பெற்றவங்களாக இருப்பாங்க. ஒருவரை பார்த்த உடனே அவரை பற்றி யூகிக்கும் ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். பல திறமைகள் இருந்தாலும் கூட இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட திறமைகளை வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க. chithirai natchathiram 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அதிபதியாக வருவாங்க. சிந்திக்கிற திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. செல்வாக்கு மிக்க நபர்களாக இருப்பாங்க. அதே போல ஆடம்பரமான விஷயத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சமூகத்துல சேவை செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். கலைத்துறையில புகழ்பெற்ற நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இறக்கம் குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. எதுலேயுமே நேர்மையாக செய்யணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஒரு வேலையை இவங்க ஆரம்பிக்கும் போது அதுல நிறைய விஷயங்களை சிந்திச்ச பிறகுதான் அந்த வேலையை எடுத்து செய்வாங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கு முழு சுதந்திரம் கொடுக்கற நபர்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தை இவங்க எடுத்து செஞ்சாலும் சரி வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. chithirai natchathiram 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி செய்வாரு. வீரமும் விவேகமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பெற்றோர்கள் மீது அதிக மரியாதை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை இவங்க ஓயவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். கல்வியில அதிக கவனம் செலுத்துறவங்களாக இருப்பாங்க. பெற்றோர்களோட கஷ்டத்தை புரிந்து இவங்க நடந்து கொள்வாங்கன்னு சொல்லலாம். ஒழுக்கமாக இவங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணையின் மீது அதிக நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் கீழ்நிலையில இருந்தாலும் இவங்களோட கடுமை உழைப்புனால இவங்க உயரத்தை அடையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டாகும்.
இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.